வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த நிலையை தொடரலாம். என்னை அடித்தப்ப ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னால் நான் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தேன். உங்கள் வீட்டில் உள்ளவங்கள பார்த்ததும் உனக்கு சந்தோஷமாயிடுச்சா? அப்போது நான் என் வீட்டில் உள்ளவங்கள விட்டுட்டு வந்து உக்காந்துருக்கனே, தாலி கட்டிட்டோம், உன்னோட வேலை முடிஞ்சிருச்சுங்கிறதுனால சிரிக்கிறியா, ஜாலியாக இருக்கியான்னு கேட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் அந்த அடி. அப்போது அப்படி கேட்கும்போது என்னை அடித்ததுனால ரத்தம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து சில சில பிரச்சனைகள் ஏற்பட்டது, சர்ச்சைகள் ஏற்பட்டது. என்னோடய அம்மா வந்து என்னை மீட்டு கொண்டு வரும்படி என்னோடய சொந்த ஊரான அந்த ஸ்டேஷன்லேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க சிஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். அந்த கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது அவங்க வீட்டை தேடி காவல்துறையினர் போயிட்டாங்க. அப்போது அது ஃபோன் காலில் அவங்களோட சிஸ்டர்ஸு ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க. அதை கேட்கவும் வீட்டுக்குள்ளார ரெண்டு பண்ணுறாங்களாம், வீட்டெல்லாம் போய் தேடுறாங்களாம். எதுக்கெடுத்தாலும் அந்த லேடி அழுது அவன்கிட்ட சொல்லி அந்த வார்த்தைகளை சொன்ன போது எனக்கு ரொம்ப இரிட்டேட் ஆகி இவனுக்கு அதுக்கு அப்புறம்தான் கோபம். உங்கள் வீட்டில் உள்ளவங்களை அவங்க சிஸ்டருங்களை கோபப்பட்டு பேசவும் இவங்களுக்கு கோபம் தாங்க முடியலையாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போது கோப கோபமாக பேசும்போது திரும்ப திரும்ப என் மேலே ஆங்க்ரி, கோபம், துமுறு எல்லாமே எண்ணி ரெண்டு நாள் அந்த ஊரில் எங்களோட இருந்தாங்க. அதுக்கப்புறம் சொந்த ஊரான என்ன நடந்தாலும் பரவாயில்லன்னு அந்த லேடி சொந்த ஊருக்கு வந்து ரெண்டு நாள் கழித்து அவங்களுக்கு தெரிஞ்ச அட்வொகேட், கட்ட பஞ்சாயத்துக்காரங்க சில ஆட்களை ரெடி பண்ணி அவங்களுக்கு சப்போர்ட்டாக பேசும்படியும் என்னோடய வீட்டில் மைனஸாக இருக்கிற மாதிரியும் ஆட்களை ரெடி பண்ணி எல்லாத்தையும் வச்சுட்டு அப்போது அந் அவங்க கூட இருந்த அந்த ஆள் ஒரு சின்ன ஐடியா, நம்ம பிள்ளைக்கு எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாது, இது மன விருப்பத்தோடு முழுமையாக சம்மதிக்கப்பட்டு இவ்வளவு காலமாக காதலித்து தன்னால் அந்த பையனை கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்ததா ஒரு கடிதம் எழுதி அந்த கடிதத்தில் கையெழுத்து போடு, மனப்பூர்வமாக சம்மதித்து அழைச்சிட்டு வந்தேன்னு கையெழுத்து போடு அப்படின்னு என்னை அடித்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அன்னைக்கு அந்த சண்டை. அப்போது நான் எய்த்து பேசினேன். அப்போது அடித்தாங்க. அப்போது என்னை தாலி கட்டினவன் அடித்தான். அடிக்கும்போது எனக்கு இன்னும் கோபங்கள் அதிகரித்து அப்போது அதில் கையெழுத்து போட்டுட்டேன். போட்டு பிரச்சனைகள் ஆயிடுச்சு. ஒரு நாள் இரு நாள் ஒரு நாள் இரவு என்ன கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் இரவு தாண்டிட்டு இதுக்கப்புறம் அதில் கையெழுத்து போட்டானே என்னோடய வாழ்க்கை போனா என்னென்னு போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த கடிதத்தோடு இந்த ஊருக்கு சொந்த ஊரான போர்க்களத்தை சந்திக்க அந்த லேடி அந்த பாய்ஸ் எல்லாரும் இங்கே வந்துட்டாங்க. எங்களை அதே ஊரில் விட்டுட்டு வந்து போர்க்களத்தை சந்திக்க போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் விருப்பம் உள்ளவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. இனிமேல் தான் என்னோடய வாழ்க்கையில் பெரிய சுனாமிகள் ஆரம்பம். Thank you friends.